வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். தங்கத்தின் விலையில் அன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். நெல் உற்பத்தியை அதிகரிக்க திட்டம் ஜனாதிபதி. நெல் கொள்வனவு இன்று முதல் ஆரம்பம். உக்ரைன் மீது பாரிய வான்வழி தாக்குதல், 7 பேர் பலி. மின்சார வாகனங்களின் இறக்குமதிக்கு வரி விதிப்பு. இனி விரிவான செய்திகள். உலக அளவில் அதிகரித்து வரும் உணவு தேவையை பயன்படுத்தி விவசாயத்தை நவீனமயமாக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கை தொழில் நிபுணர்கள் அமைப்பின் 37வது வருடாந்த மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது பயிர்ச்செய்கைக்காக பயன்படுத்தப்படாத சுமார் 3 லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பை பயிர்ச்செய்கைக்கு பயன்படுத்தலாம். அத்துடன் நெல் உற்பத்தியை அதிகரிக்கவும் திட்டமிட்டுள்ளோம். விவசாயம், பால் பண்ணை மற்றும் புதிய பயிர் உற்பத்திகளுக்காக பெருமளவான காணிகளை விடுவிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதனிடையே சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை இரட்டிப்பாக்க திட்டமிட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில நாட்களுக்குள் ஒப்பிடுகையில் இன்று தங்கத்தின் விலை சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இன்றைய தங்க நிலவரப்படி 24 கேரட் தங்கம் 2,13,100 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்கம் 1,95,400 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 26,640 ரூபாவாகவும், 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 24,420 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த வருடத்திற்கான நெல் கொள்வனவு இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவித்துள்ளது. இதற்காக அரசாங்கம் 2000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் முதற்கட்டமாக விவசாயிகளிடமிருந்து 500 மில்லியன் ரூபாய் பெறுமதியான நெல் கொள்வனவு செய்யப்பட உள்ளது. இதன்படி 1 கிலோ கிராம் நாட்டரிசி நெல் 120 ரூபாவிற்கும், 1 கிலோ கிராம் கீரி சம்பா நெல் 130 ரூபாவிற்கும் கொள்முதல் செய்யப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைன் மீது ரஷ்யா நேற்றைய தினம் பாரிய வான்வெளி தாக்குதல் ஒன்றை நடத்தியுள்ளதாக உக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் 7 பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் மூலம் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல்கள் காரணமாக மின்சார உட்கட்டமைப்பு முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. சீனாவில் தயாரிக்கப்பட்ட மின்சார வாகனங்களின் இறக்குமதிக்கு 100% வரியை விதிக்கப்பட்டுள்ளதாக கனடா அறிவித்துள்ளது. இந்த வரி விதிப்பு எதிர்வரும் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரவுள்ளது. அத்துடன் அக்டோபர் 15ஆம் தேதி முதல் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் உருக்கு மற்றும் அலுமினியம் என்பவற்றுக்கு 25% வரி விதிக்கப்பட்டுள்ளதாக கனடா தெரிவித்துள்ளது.
இனி விளையாட்டு செய்திகள். பாகிஸ்தான் ஆடவர் கிரிக்கெட் அணியின் போக்கு மோசமடைந்து வரும் நிலையில் புதிய அணியை தெரிவு செய்வதற்கு AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட உள்ளது. பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையின் தலைவர் மோசின் நாவிக் இதனை தெரிவித்துள்ளார். உள்ளூர் போட்டிகளில் விளையாடுகின்ற நூற்றுக்கணக்கான வீரர்களை செயற்கை நுண்ணறிவு முறைமை ஒன்றுக்குள் பகுப்பாய்வு உட்படுத்தி தேசிய அணிக்கான வீரர்களை தெரிவு செய்யப்பட உள்ளனர். இதற்கான செய்முறையில் 20% பங்களிப்பு மனிதர்களுடையதும் 80% பங்களிப்பு செயற்கை நுண்ணறிவுடையதுமாக இருக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.